விளம்பர இடைவெளியை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். அடுத்ததாக நிகழ்ச்சியில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய பத்திரிகைகளின் செய்திகளின் ஒரு மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகை. ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக புதிய அரசமைப்பு உருவாகும் போதே சமஷ்டி தீர்வு தொடர்பில் அவதானம் தமிழரசு எம்பிக்களிடம் எடுத்துரைத்தார் அனுர என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு மலர்ந்திருக்கின்றது. சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு குறித்து புதிய அரசமைப்பு உருவாக்கத்தின் போதே கவனத்தில் கொள்ள முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டார் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார் என்றவாறு காணப்படுகின்றது. கட்டமிடப்பட்ட செய்தியாக தமிழர் புலிகளை நினைவு கூறுவதும் JVP நினைவு கூறல்களும் ஒன்றே, இருதரப்பும் நியாயபூர்வமாக கோரிக்கைக்காக போராடினர் என்கிறார் கஜேந்திரகுமார் MP. மதுபான அனுமதி பத்திர பட்டியல் நேற்று வெளியீடு, பெயர்கள் எதுவும் வெளியாகவில்லை. புதிதாக மதுபான சாலைகளுக்கு அனுமதி வழங்கப்பட்ட எண்ணிக்கை பட்டியல் அரசு நேற்று வெளியிட்டது. புதிதாக மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டவர்களின் பட்டியல் வெளியிடப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் வலியுறுத்தியிருந்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகின்றது. ஏனைய செய்திகளாக வடக்கில் ஒரு நீதி, தெற்கில் ஒரு நீதி, வடக்கில் ஒரு நீதியும் தெற்கில் ஒரு நீதியும் நடைமுறைப்படுத்தப்படுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் குரல் குருநாகல் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார். 13 ஒழிக்கப்படும் என நான் கூறவே இல்லை, பல்டி அடிக்கிறார் ரில்வின் சில்வா. புதிய அரசமைப்பிலிருந்து சிறந்த தீர்வு நடைமுறைப்படுத்தப்படும் வரை 13வது திருத்தச் சட்டம் நீக்கப்படாது. அது தொடர்பில் சகல தரப்பினருடனும் ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடல்கள் நடத்தப்படும் என்றே நான் கூறினேன் என JVPயின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். தமிழ் அரசியல் கைதிகளை அரசு விடுவிக்க வேண்டும், சாணக்கியன் MP கோரிக்கை. திருடப்பட்ட சொத்துக்களை மீட்க விரைவில் 3 புதிய சட்ட மூலங்கள், நீதியமைச்சர் அதிரடி அறிவிப்பு. ராஜபக்ஷ காலத்தில் நடந்த குற்றங்கள் CIDயிலிருந்து மாயமான கோப்புகள் என்ற செய்தியோடு உக்ரைனில் சண்டையிடும் வடமாகாண இளைஞர்கள் அவதானம் செலுத்திய வெளிவிவகார அமைச்சு. ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்ல முற்பட்ட உக்ரைன் ரஷ்ய போரில் பங்கேற்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ள இலங்கையர்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர இந்த விடயத்தை குறிப்பிட்டார் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
திருச்சி சிறப்பு முகாமில் உள்ள இரு மீனவர்களை அழைத்து வருக, அரசிடம் அனலைதீவு உறவுகள் கோரிக்கை. தமிழ்நாடு திருச்சி சிறப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனலைதீவு கடற்தொழிலாளர்களை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகின்றது. கோப்பாய் ஆசிரியர் கலாச்சாலையில் சிறப்பாக இடம்பெற்ற ஒளி விழா என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளோடு மாற்றுத்திறனாளிகள் தினத்தின் சிறப்பு நிகழ்வு கிளிநொச்சியில் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. உயரம் குறைந்த படிகளை உடைய பஸ்களை சேவையில் ஈடுபடுத்துக, மாற்றுத்திறனாளிகளின் நன்மை கருதி ஆளுநரிடம் பேராசிரியர் ரகுராம் கோரிக்கை என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டிற்கு அனுப்புவதாக நிதி மோசடி மொட்டுக்கட்சி யாழ் அமைப்பாளரை விசாரணைக்கு அழைத்த போலீசார். யாழ்ப்பாணம் குருநகர் கடலில் 183 கிலோ கேரளா கஞ்சா மீட்பு. சொந்த காலில் நிற்க வேண்டும் மாற்றுத்திறனாளிகளின் விருப்பம், வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் பாராட்டு என்றவாறு புகைப்படம் தாங்கிய செய்தியோடு சாவகச்சேரி கச்சாய் ஊர் எல்லையில் வெள்ளத்தை வெளியேற்ற நடவடிக்கை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் காட்டு யானை சிகிச்சை பலனின்றி மரணம், அரசாங்க உயரதிகாரிகளின் சொத்து விவரங்களை ஆராய்க என்றவாறு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அரசை தர்ம சங்கடப்படுத்த ஒரு சில குழுக்கள் முயற்சி, பிரதி அமைச்சர் மஹிந்த ஜாயசிங்க. கல்வி அமைச்சிற்கு வெளியில் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது போலீஸ் உத்தியோகத்தர்கள் பலருக்கு வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டதாக கூறி பிரதி அமைச்சர் மஹிந்த ஜாயசிங்க தொழிற்சங்க தலைவர் என்ற வகையில் தாம் ஆயிரக்கணக்கான மக்களுடன் தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாகவும், ஆனால் இவ்வாறான துரதிருஷ்டவசமான சம்பவங்கள் ஒருபோதும் நிகழவில்லை எனவும் தெரிவித்தார். ஏனைய செய்திகளாக அனுமதி பத்திரமின்றி அரிசி இறக்குமதி செய்ய அனுமதி, இறக்குமதி கட்டுப்பாட்டு அனுமதி பத்திரமின்றி அரிசி இறக்குமதிக்கு அனுமதி வழங்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உள்நாட்டு சந்தையில் தற்போது அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுகின்றது. கடும் மழையுடன் கூடிய அனர்த்த நிலையின் காரணமாக நெற்செய்கைக்கு சேதம் ஏற்பட்டுள்ளமை இதற்கு காரணமாக அமைந்துள்ளதென்றவாறு அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகின்றது. பயணச்சீட்டு வழங்காத நடத்துனர் பணி நீக்கம். பயணியொருவருக்கு பயணச்சீட்டு வழங்காத பஸ் நடத்துனர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். கண்டியிலிருந்து கம்பளை நோக்கி சென்ற தனியார் பஸ் ஒன்றில் பயணித்த ஒருவர் மேற்கொண்ட முறைப்பாட்டை விசாரித்து போக்குவரத்து அதிகார சபை அதிகாரிகள் மேற்கொண்டபடி தீர்மானம் எடுத்துள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பொதியை திருடிய பெண்கள் சிக்கினர். அர்ஜுனாவால் சங்கடத்துக்குள்ளான தேசிய மக்கள் சக்தியின் எம்பிக்கள்.
எதிர்க்கட்சி தலைவரின் ஆசனத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அமர்ந்து குழப்பம் விளைவித்த செயலால் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சங்கடத்திற்கு உள்ளானதாக கொழும்பில் இருந்து வெளிவரும் கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை வெளியான அந்த வார ஏட்டின் அரசியல் பத்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, 10வது பாராளுமன்றத்தின் தொடக்க நாளான கடந்த வியாழக்கிழமை பல சிறப்பு நிகழ்வுகள் இடம்பெற்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அக்ராசன உரையை விட சமூக வலைத்தளங்களின் கவனத்தை ஈர்த்தது புதிதாக தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் எதிர்க்கட்சி தலைவரின் ஆசனத்தில் அமர்ந்து செய்த செய்கை என்றவாறு காணப்படுகிறது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. வெள்ளத்தால் சிரமங்களை எதிர்நோக்கும் மீனவர்கள், கடற்கரைகளில் ஆற்றுவாளிகள். நாட்டின் கடந்த சில நாட்களாக பெய்து வந்த அடைமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ள நீரை வெளியேற்றும் முயற்சியில் கடலை அண்டிய வாய்க்கால்கள் தோண்டிய பகுதிகளில் ஆற்றுவாளிகள் எனப்படும் ஒரு வகையான தாவரங்கள் நிரம்பி காணப்படுவதாக கடற்தொழிலாளர்கள் பெரும் சிரமங்களுக்கு முகம் கொடுக்கின்றனர். அனுர அரசின் புதிய எம்பிக்கள் துப்பாக்கிகளை கோரவில்லை. போஞ்சி உள்ளிட்ட மரக்கறிகளின் விலை தொடர்ந்து அதிகரிப்பு. போலி ரத்தனக்கல்லை புதைத்துவிட்டு பாம்பின் உதவியுடன் நாடகமாடிய யோதிடர் புதையல் தோண்டுவதாக வர்த்தகரிடம் ரூபாய் 2.9 மில்லியன் மோசடி என்றவாறு இந்த செய்திகள் காணப்படுகிறது. பாராளுமன்றில் 3 வேளையும் உண்ணும் ஆளும் கட்சி எம்பிக்கள் விமர்சித்த தயாஸ்ரீ ஜெயசேகர. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பாராளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகளை குறைக்கும் என எதிர்பார்த்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் காலை மற்றும் மதிய உணவை உட்கொள்வது மட்டுமன்றி முடிந்தால் இரவிற்கும் உணவை கட்டியெடுத்துச் செல்லும் நிலை காணப்படுகின்றது என்று அவர் சுட்டிக்காட்டினார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இலங்கை வந்த விமானத்தில் பரபரப்பை ஏற்படுத்திய நபர் இலங்கையின் உள்நாட்டு கடன் 2.4 பில்லியன் டாலர்களாக உயர்வு என்று செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகளாக தென்கொரியாவில் திடீர் அவசர நிலை பிரகடனம், எதிர்க்கட்சிகளின் போராட்டத்தால் ஒரே நாளில் வாபஸ் பெற்றது அரசு. தென்கொரியாவில் திடீரென அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்ட நிலையில் ஒரு சில மணி நேரங்களில் எதிர்க்கட்சிகளின் போராட்டத்தால் அது ரத்து செய்யப்பட்டதாக அறிவிக்கப்படுகிறது. படுகொலைகளுக்கு யூனுஸ்தான் காரணம், ஷேக் ஹசீனா பகிரங்க குற்றச்சாட்டு. பங்களாதேஷ் தூதரகத்துக்குள் நுழைந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள், இந்தியா ஓர் ஆய்வு கூடம், பில்கேட்ஸ் சர்ச்சை கருத்து என்றவாறு செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையில் நம்பிக்கை வைப்பதற்கான ஒரு நேரம், காப்பாற்றுவதற்கு ஓர் உறுதிமொழி என்று கலாநிதி ஜெஹான் பெரேராவின் கட்டுரை ஒன்று பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இறுதிப்பக்க செய்திகளாக மாவீரர் நிகழ்வை பயன்படுத்தி தெற்கில் போலி பிரச்சாரங்கள், சபையில் பொது பாதுகாப்பு அமைச்சர்.
வடக்கில் 244 கொண்டாட்டங்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் அவற்றில் 10 சில சின்னங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் அறிவித்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் விடுத்துள்ள விசேட அறிக்கையில் தெரிவித்துள்ளார். பிரபாகரனின் படத்தை முகநூலில் பதிவிட்ட இளைஞனுக்கு பிணை, கைதான 18 இந்திய மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், புதுச்சேரி முதலமைச்சர் எஸ் ஜெயசங்கருக்கு கடிதம் என்றவாறு செய்திகள் காணப்படுகின்றது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக மாவீரர் நினைவேந்தல் பதிவுகள், ஹெலும் ஜெயசுமனவுக்கு பிணை, கொழும்பு பல்கலைக்கழக ஸ்ரீபாலி வளாகம் ஊடக கற்கை பீடமாக மாற்றம், சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு, லிட்ரோ எரிவாயு விலை திருத்தம் எதுவும் இல்லை என்றவாறு இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக, அடுத்த வருட இறுதியில் மாகாண சபை தேர்தல், தமிழரசு கட்சி எம்பிக்களிடம் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு என்ற செய்தியும், பயங்கரவாத சட்டத்தை அமுலாக்க விருப்பமில்லை, புதிய அரசியலமைப்பு வரும் வரை 13ஆம் திருத்தம் தொடரும் என்றவாறு அந்த செய்தி தொடர்கிறது. ஜனாதிபதியின் கொள்கை பிரகடனம் வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் வாக்கெடுப்பின்றி ஏகமனதாக பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. பயங்கரவாத சட்டத்தில் கைதான யாழ் இணுவிலை சேர்ந்த இளைஞன் பிணையில் விடுதலை, கிளிநொச்சி வர்த்தக நிலையத்தில் தீ விபத்து என்ற கட்டமிடப்பட்ட செய்திகளும், மேதகுவுக்கு வீரவணக்கம் தனது கன்னியுரையில் அர்ச்சுனா என்ற செய்தியும், பூநகரியில் நீரில் மூழ்கிய நிலையில் சடலம் மீட்பு, திடீர் சுகவீனம், யாழ் அரியாலையில் இளம் தாய் மரணம் என்ற கட்டமிடப்பட்ட செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வடக்கில் தொழில் முனைவோருக்கான வாய்ப்புகளை ஆராயுங்கள், சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் பிரதிநிதிகளிடம் ஆளுநர் கோரிக்கை என்ற செய்தியும், தரமற்ற 500க்கும் அதிகமான மருந்துகள் புழக்கத்தில் என்ற செய்தியோடு 32 மதுபான சாலை அனுமதி வடக்குக்கு ரணிலால் வழங்கப்பட்டன, கிளிநொச்சி 16, யாழ்ப்பாணம் 5 என்று அந்த செய்தி தொடர்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் சீரற்ற காலநிலையை காரணமாக 100க்கும் மேற்பட்ட கால்நடைகள் உயிரிழப்பு. சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பு காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட கால்நடைகள் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புதுப்பிக்கத்தக்க மின் திட்டங்கள் சமர்ப்பிக்கப்பட்டது ஆய்வறிக்கை என்ற செய்தியும், உலக வங்கி பணிப்பாளருடன் ஜனாதிபதி அனுர சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. சேர்பொன் ராமநாதனின் 94வது குருபூசை நாளை என்ற செய்தியும், பரமேஸ்வரம் மலர் நாளை வெளியீடு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்பு, எதிர்வரும் 2 வாரங்களுக்குள் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் அரிசிக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்படும் என அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர விவசாயிகள் சங்கம் தெரிவித்திருக்கிறது. ஓடும் ரயிலில் செல்வி சுற்றுலா பயணி படுகாயம் என்ற செய்தியும், சமூக ஊடகங்களில் இனவாதம் தூண்டும் மொட்டு கட்சி சுட்டிக்காட்டிய அமைச்சர் நலிந்த என்ற செய்தியும் காணப்படுகிறது.
தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளுக்குள் மேற்கிந்திய தீவுகளை வீழ்த்தி தொடரை சமன் செய்தது பங்களாதேஷ் என்ற செய்தியோடும், டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தரவரிசையில் 3 புள்ளிகளை இழந்த நியூசிலாந்துக்கு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியலில் 3 புள்ளிகளை ICC குறைத்துள்ளது. ICC நடாத்தும் 2023-25 உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டிகளில் இன்னும் 16 போட்டிகள் மட்டுமே மீதமுள்ள நிலையில் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற இந்தியா, நடப்பு சாம்பியன் ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா, நியூசிலாந்து, இலங்கை ஆகிய அணிகள் இறுதிப் போட்டிக்கு முன்னேற கடும் போட்டியிடுகின்றன என்றவாறு அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. ரூபாய் 2.63 கோடிக்கு ஏலம் போன பிரெட்மேன் தொப்பி என்ற செய்தியும், இந்தியா ஆஸ்திரேலியா பிங்க் பந்து போட்டி சவாலானது ஸ்டீவ் ஸ்மித் என்ற செய்தியோடும் விளையாட்டு செய்திகள் தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் யாழில் டெங்கு தீவிரம். யாழ்ப்பாண மாவட்டத்தில் கோப்பாய் மற்றும் உரும்பிராய் பகுதிகளில் டெங்கு தொற்று தீவிரமடைந்துள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவ கலாநிதி கேதீஸ்வரன் தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக வடக்கில் ஒரு சட்டம் தெற்கில் ஒரு சட்டம் தயாசிரி கண்டனம். வடக்கில் ஒரு சட்டம் தெற்கில் ஒரு சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதாக பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக திருடப்பட்ட சொத்துக்களை மீட்க புதிய சட்ட மூலங்கள் நீதி அமைச்சர் அதிரடி அறிவிப்பு என்ற செய்தியும், பேச்சாளர்களை அல்ல செயல் வீரர்களையே மக்கள் எதிர்பார்க்கின்றனர் நாமல் ராயபக்ச சபையில் தெரிவிப்பு என்ற செய்தியும், யாழில் 188 கிலோ கஞ்சா மீட்பு. யாழ்ப்பாணம் கடற்பரப்பில் 75 மில்லியன் ரூபாய் பெறுமதியான சுமார் 178 கிலோ 350 கிராம் கேரள கஞ்சா பொதிகள் மீட்கப்பட்டுள்ளன. குருநகரை அண்டிய கடற்பரப்பில் சந்தேகத்திற்கிடமான முறையில் பயணித்த மீன்பிடி படகொன்றை சுற்றுக்காவல் பணியில் ஈடுபட்டிருந்த கடற்படையினர் வழிமறித்த போது படகில் இருந்தவர்கள் தப்பிச் சென்றுள்ளனர். இந்த நிலையில் கடற்படையினர் படகினை பரிசோதித்த போதும் படகில் இருந்து சுமார் 188 கிலோ 350 கிராம் கேரளா கஞ்சா பயணப்பைகளில் பொதியிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. அதனை அடுத்து மீட்கப்பட்ட கஞ்சாவையும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட படகினையும் மேலதிக நடவடிக்கையாக யாழ்ப்பாண போலீசாரிடம் கடற்படையினர் ஒப்படைத்திருக்கிறார். சுமார் 15க்கும் மேற்பட்ட இந்திய முதலீட்டாளர்கள் யாழிற்கு வருகை தர உள்ளனர் என்ற செய்தியும், யாழ்ப்பாணம் கோண்டாவில் ஈழத்து சபரிமலை சபரீச ஐயப்பன் கோவில் தேர் திருவிழா நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை பக்திபூர்வமாக இடம்பெற்றது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. கடத்தொழிலாளர்களை அழைத்து வருமாறு கோரிக்கை என்ற செய்தியோடு வெளிநாட்டு செய்திகளுக்குள் சென்றால் வெளிநாட்டு செய்தியாக யூன் சுக் யோல் பதவி விலக வேண்டும், அரசியல் எழுச்சி கண்டது தென்கொரியா. தென்கொரியாவில் இரவோடு இரவாக அவசர கால இராணுவ சட்டத்தை அந்நாட்டின் ஜனாதிபதி யூன் சுக் யோல் நடைமுறைப்படுத்த அறிவித்ததை தென்கொரியாவின் தேசிய சட்டமன்றம் ரத்து செய்தது என்ற செய்தியோடும், ஆப்பிரிக்காவை உலுக்கும் புதிய வைரஸ் பரவல் எச்சரிக்கும் உலக சுகாதார ஸ்தாபனம். குரங்கம்மை வைரஸை தொடர்ந்து ப்ளீடிங் ஐ வைரஸ் என்ற நோய் ஆப்பிரிக்காவை உலுக்கி வருகிறது. குறிப்பாக கிழக்கு ஆப்பிரிக்க நாடான ருவாண்டோவில் பாதிப்பு மிக மோசமாக இருக்கிறது. இதனால் ருவாண்டோவில் மட்டும் 15 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். பிரபல சீரியல் நடிகர் நேத்திரன் திடீர் மரணம், அதிர்ச்சியில் திரையுலகம் என்ற செய்தியும், காசா எல்லையில் இஸ்ரேல் தாக்குதல், 4 குழந்தைகள் உயிரிழப்பு என்ற செய்தியோடு கனிமம் பொருட்கள் ஏற்றுமதிக்கு தடை, அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுத்த சீனா என்ற செய்தியும், வுகான் ஆய்வகத்திலிருந்து கோவிட் கசிவு, 2 வருட விசாரணையின் பின் அறிக்கை என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் அதிகரித்தது ஏற்றுமதி, சுங்கத் தரவுகளில் தகவல். 2023 அக்டோபர் மாதத்துடன் ஒப்பிடுகையில் இலங்கையின் பொருட்கள் ஏற்றுமதி அதிகரிப்பானது இந்த ஆண்டு அக்டோபரில் 18.22% அதிகரித்திருக்கிறது என்ற அந்த செய்தியும், நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு கிரினிகா விடுதலை என்ற செய்தியும், கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் சிறுவர் அபிவிருத்தி கூட்டக்குழும் கூட்டம் என்றும், வீதி சீரின்மையால் விவசாயிகள் அவதி, முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் கமநல சேவை பிரிவில் பெரும்பான்மையினத்தவர்களின் ஆக்கிரமிப்பும் முற்றுகைக்குள்ளும் இருக்கும் தமிழர்களின் பூர்வீக விவசாய நிலங்களான அக்கரைவழி, எரிஞ்சகாடு, நாயரிச்சி முறிப்பு, பாலங்காடு உள்ளிட்ட வயல் நிலங்களுக்கு செல்லும் வீதி மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளமையால் குறித்த வயல் நிலங்களில் நெற்பயிற்சியை மேற்கொண்டுள்ள விவசாயிகள் பலத்த இடர்பாடுகளுக்கு முகம் கொடுப்பதாக தெரிய வருகின்றது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளுடைய ஆசிரியர் தலையங்கமாக வீதிகளில் ஏற்படும் உடைவுகளை உடனடியாக செப்பனிடுங்கள் என்று அந்த செய்தியும், யாழில் கைதான இந்திய மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுங்கள், புதுச்சேரி முதலமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் என்ற செய்தியும், யாழ் ரயிலில் மோதுண்டு ரயில் ஊழியர் மரணம் என்ற செய்தியும், போலீஸ் காவலில் இருந்து தப்பிய சந்தேக நபர் கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக மெண்டிஸ் நிறுவனத்தின் மதுபான உற்பத்தி உரிமம் இடைநிறுத்தம் என்ற செய்தியும், சுற்றுலா பயணிகளின் வருகையை அதிகரிப்பு, இலங்கையில் சுற்றுலாத்துறை ஒரு முக்கிய மைக்கல்லை எட்டியுள்ளதாக சுற்றுலாத்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். இதன்படி இந்த வருடத்தின் முதல் 11 மாதங்களில் 1.8 மில்லியன் சுற்றுலா பயணிகள் வருகை பதிவாகியுள்ளது என அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளினுடைய இறுதிப்பக்க செய்தியாக, வடக்கிற்கும் தெற்கிற்கும் இடையில் அமைதியின்மை ஏற்படுத்த இடமளிக்கப்பட மாட்டாது, பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால. வடக்கிற்கும் தெற்கிற்கும் இடையில் மீண்டும் இனவாதத்தை தூண்டவும் அதனூடாக அமைதியின்மையை ஏற்படுத்தவும் ஒருபோதும் அரசாங்கம் இடமளிக்காது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியோடு வலம்புரி நாளில் தாங்கியிருக்கக்கூடிய செய்திகளாக இவைகள்லாம் இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழோடு இணைந்திருப்போம்.
உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக மாகாண சபைகளுக்கு அடுத்த வருடம் தேர்தல், காணி விடுவிப்பில் கூடுதல் கரிசனை, அரசியல் கைதிகள் விடுவிக்கப்படுவர், தமிழரசு கட்சியினர் அனுர உறுதி. 2025ஆம் ஆண்டில் கட்டாயம் மாகாண சபை தேர்தல் நடாத்தப்படும் என்றும் அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகின்றது. கட்டமிடப்பட்ட செய்தியாக அரசியல் கைதிகள் விரைவில் விடுதலை, தேசிய மக்கள் சக்திதான் இன்று வடக்கு கிழக்கின் பிரதான கட்சி, சபை முதல்வர் ரத்நாயக்க தெரிவிப்பு. பேஸ்புக்கில் பிரபாகரன் இளைஞருக்கு பிணை, கச்சாய் ஊரல்ல சாவகச்சேரி நகர சபையால் வெள்ள நீர் வெளியேற்றம் என்றவாறு கட்டமிடப்பட்ட செய்திகள் காணப்படுகின்றது. ஏனைய செய்திகளாக தீர்வு வழங்கப்படும் வரை மாகாண சபை இருக்கும் ரில்வின் சில்வா தெரிவிப்பு, யாழ்ப்பாண கடற்பரப்பில் பெருமளவு கஞ்சா மீட்பு, வடக்கு மாகாணத்திற்கு 57 பார் அனுமதி பத்திரங்கள், புதிய சட்டம் இயற்றப்படும் வரை பயங்கரவாத தடை சட்டம் நடைமுறையில் இருக்குமாம் நீதி அமைச்சர் தெரிவிப்பு என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வெள்ளத்துள் சடலம் மீட்பு. பரந்தன் பூநகரி வீதியில் செல்வபுரம் பகுதியில் வீதியோரமாக தேங்கியிருந்த நீருக்குள்ளிருந்து சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக பூநகரி பள்ளிக்குடா பகுதியைச் சேர்ந்த செல்லையா கனிஷ்டநாதன் என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையின் உட்பக்க செய்தியாக, உறவுகளுக்கான நீதியில் இந்த அரசும் வேடதாரியே, காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கம் காட்டம். மாகாண சபை முறையை அரசாங்கம் நீக்கவில்லை, ரில்வின் சில்வா கருத்து, அரசு தரப்பு விளக்கம். அஸ்வெசும கொடுப்பனவு அரசாங்கத்தால் அதிகரிப்பு. அஸ்வெசும பயனாளிகளுக்கான கொடுப்பனவை அதிகரிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன் பிரகாரம் சாதாரண கொடுப்பனவு 8,500 ரூபாவிலிருந்து 10,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. வறுமை கோட்டின் கீழுள்ள மக்களுக்கான கொடுப்பனவு 15,000 ரூபாவிலிருந்து 17,500 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அஸ்வெசும பயனாளிகளின் பிள்ளைகளுக்கு பாடசாலை உபகரணங்கள் கொள்வனவு செய்வதற்காக ஜனவரி மாதம் 6,000 ரூபாய் வழங்கப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக, பாதுகாப்பு படை கட்டளை தளபதி யாழ் மாவட்ட செயலாளருடன் சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு எல்லை தாண்டிய மீனவர்கள் 18 பேருக்கு விளக்கமறியல். மதுபான வரி நிலுவையெனில் அனுமதி பத்திரங்கள் ரத்து, வருமான வரியை குறையுங்கள், மருத்துவர்கள் கோரிக்கை என்றவாறு செய்திகள் காணப்படுகிறது. வடக்கு தெற்கு இடையேயான இனமுறுகலுக்கு இடமளியோம், பொது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. இனவாதத்தை தூண்டி நாட்டை தீக்கிரையாக்க எவருக்கும் இடமளிக்க மாட்டாது. வடக்கிலும் தெற்கிலும் உள்ள இலங்கையர்களுக்கு தேசிய ஒற்றுமைக்கான ஆணையை வழங்கியுள்ளோம், இதற்கமைய அதனை உறுதிப்படுத்துவோம் என்றவாறு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. டெங்கு பரவல் ஒழிப்பு சுகாதாரத்துறை அதிரடி, மரக்கறி விலை சடுதியாக அதிகரிப்பு. வெள்ள பாதிப்பின் எதிரொலியாக தற்போது மரக்கறிகளின் விலை அதிகரித்து காணப்படுகிறது. யாழ் திருநெல்வேலி பொதுச் சந்தையில் பைற்றங்காய் ஒரு கிலோ 1200 ரூபாவாகவும், தக்காளி கிலோ 600 ரூபாவாகவும், கத்தரி கிலோ 380 ரூபாய் முதல் 400 ரூபாய் வரை மரக்கறிகளின் விலை உயர்ந்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் செய்தியின் ஒரு மேற்பார்வை. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் ஒரு சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருப்போம்.